பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸலிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷால்லா இன்றைக்கி சூரத்துல் அபஸா பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வதவல்லா அன் ஜாஅல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா அவ் யத்தக்கரு ஃபதன்ஃபஹு திக்ரா அம்மா மன் இஸ்தக்னா ஃபஅன்த லஹு தஸத்தா வமா அலைக அல்லா யஸக்கா வஅம்மா மன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யஹ்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா. கல்லா இன்னஹா தத்கிரா ஃபமன் ஷாஅ தக்கர ஃபீ சுஹுஃபின் முகர்ரம மர்ஃபூஅத்தின் முத்தஹர பிஐதின் ஷஃபர கிராமின் பரர. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அவர் கடுகடுத்தார், மேலும் முகத்தை திருப்பிக் கொண்டார், அவரிடம் பார்வையற்றவர் வந்ததற்காக. நபியே, உம்மிடம் வந்து அவர் தூய்மையாக்கி விடக்கூடும் என்பதை உமக்கு எது அறிவித்தது? அல்லது அவர் உம் உபதேசத்தை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உம்முடைய உபதேசம் அவருக்கு பயனளித்திருக்கலாம். எவன் பொருளாதாரத்தில் தேவையற்றவனாக இருக்கிறானோ நீ அவன் பால் முன்னோக்குகிறீர்கள். ஆயினும் இஸ்லாத்தை ஏற்று அவன் தூய்மை அடையாமல் போனால் உம்மீது அதனால் குற்றமில்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ அவர் அல்லாஹுக்கு அஞ்சியவராக அவரை விட்டு நீ அலட்சியமாய் இருக்கிறீர்கள். அவ்வாறல்ல, ஏனெனில் நிச்சயமாக இது திருக்குர்ஆன் நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் அதை நினைவு கொள்வார். அது சங்கையாக்கப்பட்ட ஏடுகளில் இருக்கிறது, உயர்வாக்கப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டது, வானவர்களாக எழுதுபவர்களின் கைகளால். லவ்ஹுல் மஹ்ஃபூலிருந்து எழுதிய வானவர்கள் சங்கை மிக்கவர்கள், நல்லோர்கள். இந்த அத்தியாயம் வந்து மக்கால் அருளப்பட்டது. நான் இப்போ வந்து ஓதுனது வந்து 1லேருந்து 16 வரைக்கும் நான் ஓதிருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அவர் கடுகடுத்தார், நபியை சொல்கிறார், மேலும் முகத்தை வந்து திருப்பி கொண்டார் அவரிடம் பார்வையற்றவர் வந்ததற்காக. உம்மிடம் வந்து அவர் தூய்மையாகிவிடக்கூடும் என்பதை உமக்கு எது அறிவிக்குது? அல்லது அவன் உம்மை உபதேசத்தை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உம்முடைய உபதேசம் அவருக்கு பலனளித்திருக்கலாம்.
எவன் பொருளாதாரத்தில் தேவையற்றவனாக இருக்கிறானோ நீங்கள் அவன் பால் தான் முன்னோக்கி இருக்கிறீங்க. ஆனால் இஸ்லாத்தை ஏற்று அவன் தூய்மையிடாமல் போனால், ஆனால் உம்மீது அவங்க குற்றம் இல்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ அது அவங்க வந்து அல்லாஹுக்கு அஞ்சியவராக வந்திருக்கிறாங்க. அவரை விட்டு நீங்கள் அலட்சியமாக இருக்கிறீர்கள். அப்படியல்ல, நிச்சயமாக இது திருக்குர்ஆன் நினைவூட்டும் நல்ல உபதேசமாகும். எவர் விரும்புகிறாரோ அதை தான் அவங்க தான் அதை நினைவு கொள்வான்னு அல்லாஹ் சொல்கிறான். என்ன இந்த சம்பவம்டா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவையில் மக்காவை சேர்ந்த பெரும் தலைவர்கள் சிலர் அமர்ந்திருந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து இஸ்லாத்தின் பக்கம் ஈர்ப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த சமயத்தில் வந்து இப்னு உம்மி மக்தூம் என்னும் கண்ணில்லாத ஒருவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து இஸ்லாத்தை குறித்து சில கேள்விகள் கேட்க விரும்புகிறாங்க. இவர் இடையில் குறுக்கிடுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விரும்பவில்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மனிதரை புறக்கணித்தார்கள். இது குறித்து அல்லாஹ்விடமிருந்து இந்த அத்தியாயம் வந்து இறங்குச்சு. முதலாவது அப்துல்லாஹ் பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அவங்க தொடக்க காலத்திலே இஸ்லாத்தை தழுவியவர்களுள் ஒருவர் என்பது நிரூபணமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த நிகழ்ச்சி குறித்து கிடைக்கும் ஹதீஸ் அறிவிப்புகளை சிலவற்றிலிருந்து அவ்வேளை அவர் இஸ்லாத்தை தழுவி இருந்தார் என்றும், இன்னும் சிலவற்றிலிருந்து அவர் இஸ்லாமிய கொள்கைகளால் கவரப்பட்டிருந்தார் என்றும், சத்தியத்தை அறிந்து கொள்ளவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்டிருந்து வந்திருந்தார் என்றும் தெரிய வருகிறது. மூணாவதா, அச்சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவையில் அமர்ந்திருந்தவர்களின் பெயர்கள் பல்வேறு அறிவிப்புகளில் தெளிவாக இடம்பெற்றிருக்குது. அந்த பட்டியலில் Utba, Shaiba, Abu Jahl, Umayya bin Khalaf, Umayya ibn Khalaf போன்ற இஸ்லாத்தின் கொடிய விரோதிகளின் பெயர்கள் காணப்படுகிறது. இதிலிருந்து இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்த காலத்தின் அந்த குறைஷி தலைவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருந்து வந்த உறவு இன்னும் பாதிக்கப்படவில்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவைக்கு அத்தலைவர்கள் வந்து போவது தடைப்படும் அளவுக்கு போராட்டங்கள் மும்முரப்படவில்லை என்று தெரிய வருகிறது. இந்த அத்தியாயத்தில் மிக ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கிய அத்தியாயங்களுள் ஒன்று என்பதை இது அனைத்தும் உறுதி செய்யுது. அதே மாதிரி இந்த அத்தியாயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டித்து உரையாடுவது போல் வெளிப்படையில் தோன்றினாலும் முழு அத்தியாயத்தும் ஒரே நேரத்தில் ஆராய்ந்து பார்த்தால் தம்முடைய ஆணவத்தாலும் மூர்க்கத்தனத்தாலும் உண்மையை அலட்சியப்படுத்தும் போக்காலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடன் சத்திய அழைப்பை மிகவும் ஏளனத்துடன் புறக்கணித்த குறைஷி தலைவர்கள் தாம் இங்கு கண்டித்துரைக்கப்படுகிறார்கள் என தெரிகிறது. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்தவரையில் அழைப்பு விடுவதற்கான சிறந்த வழிமுறை அவங்களுக்கு வந்து இங்கு விளக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணில்லாதவர்களிடம் கவனம் செலுத்தாமல் குறைஷி குல தலைவர்களின் பால் சிறப்பு கவனம் செலுத்தியதற்கு காரணங்களாக இருந்தவை வாய்மையான உணர்வும் சத்திய அழைப்பினை ஓங்கச் செய்ய வேண்டும் என்று ஆர்வமும் தானே தவிர உயர்குலத்தாரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதோ சாதாரண மக்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பதோ அல்ல. ஆயினும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பின்வருமாறு உணர்த்தினான். இஸ்லாமிய அழைப்பு பணிக்கு இது சரியான முறை என்று. மாறாக இவ்வழைப்பு பணியை பொறுத்தவரையில் எவர்களிடமும் சத்தியத்தை ஏற்கும் பண்பு இருக்குமோ அவர்கள்தான் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த உண்மையில் உரித்தானவர்கள். அதை விடுத்து எவர் மமதை கொண்டு தாமே பெருமைக்குரியவரோ என்று அவர்கள்தான் உங்களுக்கு தேவை, நீங்கள் உங்களுக்கு தேவையில்லை என்றும் கருதுகிறீர்களோ அவர்களுக்கு அழைப்பு விடுப்பது உங்களுடைய அழைப்பு பணியில் உயர்வான அந்தஸ்துக்கு ஏற்றதல்ல. இந்த அத்தியாயத்தில் தொடக்கத்திலிருந்து வசனம் 16 வரை உள்ள கருத்து இதுதான்.
இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி அடுத்த பார்ட்டில் பார்த்துக்கலாம். அல்லாஹ்வே, எங்களுக்கும் உனக்கும் விரோதமான செயலுக்கு இடையில் திரையாக நிற்கும் இறையச்சத்தையே எங்களுக்கு வழங்குவாயாக. மேலும் நீ எதன் மூலம் எங்களை உன்னுடைய சுவனத்தில் சேர்ப்பாயோ அத்தகைய கீழ்ப்படிதலையே எங்களுக்கு வழங்குவாயாக. உலகின் துன்பங்களை பெரிதுபடுத்தாத உறுதிப்பாட்டினை எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை நீ உயிருடன் இருக்க வைக்கும் வரை எங்களுடைய செவி மற்றும் பார்வை புலன்களை பயனுள்ளவையாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை கொடுமைப்படுத்தியவர்களை பழி வாங்குவாயாக. எங்களுடைய பகைவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. எங்கள் மீது விதிக்கப்பட்ட துன்பம் எங்களுடைய தீனின் மீது பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு கவனித்துக் கொள்வாயாக. மேலும் உலகத்தை எங்களின் மாபெரும் இலட்சியமாகவும் எங்களுடைய அறிவின் இறுதி எல்லையாகவும் ஆக்கிவிடாதே. எங்கள் மீது கருணை காட்டாதவர்களை எங்கள் மீது ஆட்சி செய்பவர்களாக ஆக்கிவிடாதே. அல்லாஹ்வே, எனக்கு நீ கற்றுத்தந்ததை பயனுள்ளதாக ஆக்கு. எனக்கு பயன் தரக்கூடியதையே கற்றுத்தா. என்னுடைய அறிவை அதிகப்படுத்து. எந்த நிலையில் புகழ் அனைத்தும் உனக்கே உரியது. நரகவாசிகளின் வேதனையிலிருந்து தப்பிப்பதற்காக அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோருகிறேன். ரப்பி இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத வல் முஆஃபத ஃபித் துன்யா வல் ஆஹிரா. யா அல்லாஹ், நான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சுகத்தையும் அமைதியையும் உன்னிடம் கேட்கிறேன். ஆமீன்.